தெரியல இங்கேருந்து.
ம், கரெக்டாக தெரியுங்க.
ஆக்சுவலாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாப்பனீஸ் வந்து கொரியா வந்து ஆண்டுட்டு இருக்கும்போது இங்கே உள்ள கொரியன்ஸ்லாம் வந்து சிறையில் அடைச்சிருவாங்க. ஸோ சிறையில் அடைச்சோன்னே அங்கே இருக்கிற கொரியன்ஸ்லாம் வந்து ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்துட்டு இந்த லைனில் எல்லாரும் நிற்க வச்சு எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுங்கடான்னு சொல்லிடுவாங்க. பட் ஆக்சுவலாக ஏன் அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் அப்படின்னா, பிரிசனர்ஸ் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கூடாது. பேசிக்கிட்டாங்க அப்படின்னா எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணிடுவாங்கங்கிறதுனால இந்த மாதிரி செவுரை ஒன்று ரெடி பண்ணி அதில் எல்லாரும் நிற்க வச்சு, நீங்கள் நிற்கிறீங்களே அந்த இடத்துல வந்து அந்த வார்டன் வந்து நின்றுக்குவாங்க, கையை கட்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான். எவன் வந்து பேசாமல் இருக்கான், எவனாவது பேசினா அப்படின்னா உடனே அடிச்சு உள்ளார துரத்திடுறது. அந்த மாதிரி பாருங்க, அந்த காலத்திலே வந்து டெக்னாலஜி எதுவுமே இல்லாத காலத்தில் மூளையை யூஸ் பண்ணி எவ்வளோ இதாக பண்ணியிருக்காங்க பாருங்க. வேற லெவல்.
ஐடியா கான்செப்ட் தான் முக்கியம்.
ம்.